இயேசுவின் இணைய நாமம் மைமைப்படுவதாக சத்தியம் டிவியில் காதுளவன் கேட்க கடவன் இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து எழுப்புதலை குறித்து கேட்டுக்கொண்டே வருகிறோம் ஜெபித்துக்கொண்டே வருகிறோம் நிச்சயம் நம்முடைய தேவன் நம்முடைய எல்லாருடைய உள்ளத்திலேயும் எழுப்புதலை குறித்த ஒரு பாதத்தை கொடுத்திருக்கிறார் எழுப்புதல் என்கிற வார்த்தை எல்லாருடைய வாயிலேயும் வருகிறது எழுப்புதல் என்பது சாதாரணமாக எல்லாருக்குள்ளேயும் ஆண்டவர் இருக்கும்போது நமக்கு உள்ளே வாசம் பண்ணும்போது ஆவியானவர் நம்மை நிரப்பி இருக்கும்போது கண்டிப்பாக எழுப்புதலாகத்தான் நம்ம இருக்கணும் அசாதாரணமான தேவனுடைய வல்லமை மகிமை இந்த நாட்களில் வரணும் ஆண்டவர் காலா காலங்களில் சில நூற்றாண்டுகளில் தம்முடைய எழுப்புதலை அனுப்பியிருக்கிறார் அது நிமித்தம் சபைகள் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது லட்சக்கணக்கான மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறார்கள் இந்த நாட்களிலேயும் ஆண்டவர் எழுப்புதலை தர பர்லோகத்தையும் பூலோகத்தையும் கத்தர் இணைக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது பரலோகத்திலிருந்து தூதர்கள் ஏறி இறங்குவார்கள் இறங்கி ஏறுவார்கள் என்று இயேசு இந்த உலகத்துக்கு வந்தபோது இது முதல் நீங்கள் அதை காண்பீர்கள் இம்மானுவேலனாக இயேசு இந்த உலகத்தில் உதித்த போது மறுபடியும் பர்லோகத்துக்கும் பூலோகத்துக்கும் ஒரு இணைப்பு உண்டாயிற்று பரலோகம் இறங்கி வரணும் பூமியில் பூமி தேவனுடைய மகிமையினால் நிரப்பப்பட வேண்டும் தேவனோடு கூட தொடர்பு கொண்ட ஒரு பூலோகத்தை பார்க்க வேண்டும் சாத்தானுடைய ஆளுகைக்கு கீழே இருந்து பூமி பாவத்தினால் நிறைந்து காணப்படும் போது தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியிலே ஸ்தாபிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகள் இந்த பூமியில் கத்தரோடு கூட ஆளுகை செய்கிற நாட்கள் வருகிறது அதற்காக எழுப்புதல் வந்தால் தேவன் அப்படிப்பட்ட காரியத்தை செய்வார் மார்க்கழன சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டு மூன்று நாலாம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது ஆறு நாளைக்கு பின்பு இயேசு பேதர்வை யாக்கோபையும் யோவானையும் அழைத்து உயர்ந்த மலையின் மேல் அவர்களை தனியே கூட்டிக்கொண்டு போய் அவர்களுக்கு முன்பாக மறுபமானார் இப்படி வஸ்திரம் உறைந்த மலையைப் போல பூமியில எந்த வண்ணானாலும் வெளுக்கக்கூடாத வெண்மையாய் பிரகாசித்தது அப்பொழுது மோசையும் எலியாவும் இயேசுவோடனே பேசுகிறவர்களாக அவர்களுக்கு காணப்பட்டார்கள் என்கிற வாக்கியத்தை நாம் பார்க்கிறோம் இங்கே பரலோகத்திலிருந்து எலியாவும் மோசையும் இறங்கி வந்ததை பார்க்கிறோம் இதை தொடர்ந்து படிப்போமே ஆனால் பரலோகத்திலிருந்து ஒரு மேகம் இறங்கி வந்ததை நாம் பார்க்கிறோம் பர்லோகத்தினுடைய மகிமை இயேசுவின் மேல வந்தது அவருடைய முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது அவருடைய வஸ்திரம் எந்த வண்ணானாலும் எழுக்க முடியாத அளவுக்கு வெண்மையாக பிரகாசித்தது இது அந்த பர்லோகத்தில் இருக்க மறுரூபத்தினுடைய மகிமையை காண்பிக்கிறது அது மாத்திரமல்ல பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகிறதை கேட்கிறோம் அந்த மருவ மலையில் அந்த பரலோகத்தின் மகிமை இறங்கி வந்திருந்த அனுபவத்தை தான் நாம் இங்கே பார்க்கிறோம் இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நடைபெற வேண்டும் தேவனுடைய பரலோகத்தின் பிரகாசம் பரலோகத்தின் சத்தம் பரலோகத்தில் உள்ளவர்கள் பூமிக்கு இறங்கி வந்திருக்கிறார்கள் தேவ தூதர்கள் பரலோகத்திலிருந்து இந்த பூமிக்கு இறங்கி வருகிற அனுபவங்கள் இத்தனை காரியங்களை நாம் பார்க்கிறோம் எபேசிர் ஒன்னாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது போது எபேசி ஒன்று ஒன்பது பார்க்கும்போது காலங்கள் நிறைவேறும்போது போது விளங்கும் நியமத்தின்படி பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிறவர்களும் ஆகிய சகலமும் கிறிஸ்துவுக்குள்ளே கூட்டப்பட வேண்டும் என்று பார்க்கிறோம் காலம் நிறைவேறும் போது பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் கூட்டப்பட இயேசு ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார் பர்லோகத்திலேயே அவர் இருந்திருக்கலாமே பரலோகத்தின் மகிமையை விட்டு பூலோகத்துக்கு இறங்கி வந்து தெய்வம் எப்படிப்பட்டவர் என்பதை மக்களுக்கு காண்பிக்க இறங்கி வந்து இந்த பூலோகத்தை மீட்டெடுப்பதற்காக அது பூமிக்கு இறங்கி வந்ததை நாம் பார்க்கிறோம் ஆண்டோருடைய திருநாமம் மகிமைப்படுவதாக பரலோகமும் பூலோகமும் இணைக்கப்படுகிற நேரம் யோவான் மூணு பதிமூன்றை வாசிக்கும் போது பரலோகத்தில் இருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனை அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை இயேசு பரலோகத்தில் இருந்து இறங்கினார் பின்பு பரலோகத்துக்கு ஏறி போனார் இப்போ பரலோகத்தில் இருக்கிறார் எதற்காக அவர் அங்கு இருக்கிறார் அவருக்கு மாத்திர மகிமை அனுபவித்துக் கொண்டிருப்பதுக்கு தான் மீட்டுக்கொண்ட மனிதர்கள் தன் சாயலின்படி உண்டாக்கப்பட்ட மனிதர்களை இணைப்பதற்காக பரலோகத்தோடு தொடர்பு கொள்ள பரலோகம் இறங்கி வர அதுதான் எழுப்புதல் இந்த நாட்களில் ஆவியானவரே பல்லோகத்திலிருந்து தூதர்கள் இறங்கட்டும் பரலோகத்திலிருந்து தொடர்ந்து ஆவியான ஊற்றப்படட்டும் ஃப்ரெஷ்ஷாக பரலோகத்திலிருந்து தேவனே நீர் இறங்கி வருவீராக தேவனுடைய கரம் இந்த நாட்களில் இறங்கி வரட்டும் ஆதாம் பூமியிலே மண்ணினால் உருவாக்கப்பட்ட அந்த ஆதாமை சந்திக்க பரலோகத்தில் இருந்து ஒவ்வொரு நாளும் தேவனே நீ இறங்கி வந்து அவர்களோடு கூட உலாவி வந்தது போல தெய்வமே உடைய ஆவியின் மூலமாக உம்முடைய ஆவியை ஊற்றி இந்த நாட்களில் சபைகளில பரலோகத்தின் மகிமை இறங்கி வரும்படி நாங்கள் வேண்டுகிறோம் எங்கள் ஆராதனைகளில் தேவ தூதர்கள் அசைபாடுவதை காண உதவி செய்யும் எங்கள் ஆராதனையில் பத்தியச்சமான தேவனுடைய மகிமை அற்புத அடையாளங்களோடு இறங்கி வரட்டும் பூட்டப்பட்டிருக்கிற இந்த நேரங்களில் ஆவியானவரே சபையின் மக்களை ஆயத்தப்படுத்தி பரலோகத்தோடு தொடர்பு கொள்ளவும் பரலோகம் அவர்களோடு தொடர்பு கொள்ளவும் இந்த நாட்களில் இறங்கி வருவீராக ஏனோக்கு அவனோடு கூட நீர் இறங்கி வந்து நடந்தீரே அப்பா அவன் உம்மோடு கூட நடந்தான் மிக பிரியமானபடி நடந்தான் விசுவாசத்தோடு நடந்து நடந்து அவனை ஆண்டவரே இந்த உலகத்தில் அவன் சாகாமலே அவனை எடுத்துக் கொண்டது போல பரலோகத்துக்கு அவனை ஏற்றுக்கொண்டீர் நீ இறங்கி அவனோடு கூட நடந்தீர் அவன் குடும்ப வாழ்க்கை வாழ்ந்திருக்கொண்டிருந்தாலும் பிள்ளைகளை பெற்றெடுத்து கொண்டிருந்தாலும் அவனோடு அந்த நாட்களில் உலாவி வந்தது போல இன்றைக்கு எங்களோடு கூட உலாவுவீராக எங்களை ஆண்டவரே நீர் இணைத்துக் கொள்வீராக உலகம் இப்பொழுது போய் கொண்டிருக்கிற இந்த பயங்கரமான கட்டத்தில் you கூட இணைக்கப்பட்டு பரலோகமும் பூலோகமும் ஆண்டு இணைக்கப்படுகிற காலமாக இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் அந்த எழுப்புதலை நாங்கள் பார்க்க வேண்டும் நாலு வயது உள்ள ஒரு மாணவன் ஒருவன் ஒரு வீட்டிலே அனாதியாக எடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு வந்தான் அவன் ஆலயத்துக்கு போகும்போதெல்லாம் ஒரு மைக்கை கொண்டு போவான் ஆலயத்தில் பாட குழு பாடலை பாடும்போது அவனும் இந்த நாலு வயது சிறுவன் ஒரு மைக்கை வச்சு ஒரு பக்கத்தில் நின்று அந்த பாடலை அவன் வீட்டுக்கு வந்த பிறகு அந்த வீட்டில் உள்ள இன்னொரு சிறுவன் அவனை கூட்டிட்டு அவனுடைய அறைக்குள்ள போய் பூட்டி பூட்டி ஆண்டவரை குறித்து பாடுகிற பாடல் ஒரு மணி நேரம் விட்டாம பாடுவான் அந்த நாலு வயசு சிறுவன் அப்படி உண்மையாய் இது விளையாட்டுக்காக அல்ல இப்போ நம்ம வீடுகளில் பாஸ்டரை போல பேசுகிறேன் அப்படி இப்படின்னு சும்மா ஒரு மைக் எடுத்துட்டு பேசுவாங்க அதில் இவன் உண்மையாகவே அவனுக்குள்ள ஒரு ஆண்டோருடைய ஆவியானு இருந்தான் அவன் ஒரு அனாதையாக இருந்தாலும் எடுத்து வளர்க்கப்பட்டிருந்தாலும் அவனுக்குள்ளே அந்த தேவ ஆவி கிரியேட் செய்து அப்படியே பாடிக்கொண்டிருக்கும்போது தேவ தூதர்கள் இறங்கி வருவாங்க அவன் வெளியே வந்து ஒரு நாள் அதை எடுத்து வளர்த்து அம்மாட்ட சொல்கிறான் நான் பாடிக்கிட்டு இருக்கும்போது தேவ வருவாங்க அவங்க என் நாவுக்குள்ள சில காரியங்களை போடுவாங்க இந்த மியூசிக்குடைய இதெல்லாம் ஏதோ ஒரு எழுத்து மாதிரி வரும் அது எனக்குள்ள வரும் என்னை அறியாமலே எனக்குள்ள இசைகள் வரும் என்னை அறியாமலே பாட்டின் வார்த்தைகள் வரும் அந்த தூதர்கள் என்னுடைய அறைக்குள்ள வருகிறது நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நிறைய மியூசிக் எழுதியிருக்கான் நிறைய பாட்டுகளை அந்த வயசுலேயே எழுதி கொடுத்திருக்கான் இப்படியும் ஆண்டவரை ஆராதிக்க ஆராதிக்க பரலோகம் உலோகத்தில் இறங்கி வரும் கதாவே அப்படிப்பட்ட நாட்களை பார்க்க இந்த காலத்தில் உதவி செய்யும் பயங்கரமான இந்த கொள்ளை நோயும் அழித்து கொண்டிருக்கும் போது தெய்வமே பர்லோகம் இறங்கி வராதா பாடல்கள் பாடியுமை ஆராதிக்க துதிக்க மைமைப்படுத்த உதவி செய்யும் யோவான் எழுந்த சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிப்போம் அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி மெய்யாகவும் மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதே அன்றி வேறொன்றையும் தாமாய் செய்ய மாட்டார் அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரனும் அந்தபடியே செய்கிறார் ஆண்டவராக இயேசு என்ன சொல்லுகிறார் மெய்யாகவே மெய்யாக நான் உங்களுக்கு சொல்றேன் பிதா என்ன செய்கிறாரோ குமாரன் எதை பார்க்கிறாரோ அதே அன்றி தானாய் ஒன்றையும் அவர் செய்ய மாட்டார் அதனுடைய அர்த்தம் என்ன பிதாவானவர் பரலோகத்தில் என்ன செய்கிறாரோ அதைத்தான் பூலோகத்தில் அவர் செய்கிறார் பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் ஒரு இணைப்பு இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நீங்கள் இந்த பூலோகத்தில் எதை கட்டுவீர்களோ அது பரலோகத்தில் கட்டப்படும் இந்த பூலோகத்தில் நீங்கள் எதை கட்டவிழ்பீர்களோ அது பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்படும் அதனுடைய அர்த்தம் என்ன பரலோகத்தில் நீ இந்த பூலோகத்திலிருந்து ஜபம் பண்ணும்போது பரலோகத்துக்கு ஆண்டவர் அதை கேட்கிறார் அதனுடைய காரியங்களை அவர் செய்கிறார் அப்போ பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் நீ ஜெபத்தின் மூலமா தொடர்பு கொள்ளுகிறாய் பரலோகம் அதை செய்ய விரும்புகிறது நீ ஒன்னு சொல்லாமல் செய்யாம இந்த பூலோகத்தில் ஆண்டவர் எதையாவது செய்யணும்னா பரலோகத்திலிருந்து பூலோகத்திலிருந்து நீ செய்ய வேண்டியவைகளை செய்யணும் அருமையானவர்களே ஆண்டவர் அந்த மகிமையை காண்பிப்பாராக வாசிக்கலாம் இயேசை அறுபது ஒன்றுலேருந்து இருந்து மூணு வரைக்கும் வாசிப்போம் எலும்பி பிரகாசி உன் ஒளி வந்தது கத்தருடைய மகிமை உன் மேலே உதித்தது பூமி காரிருள் மூடியிருக்கிறது பூமியை ஜனங்களை காரிறுள் மூடுகிறது ஆனால் உன் மேலே கத்தர் உதிப்பார் அவருடைய மகிமை உன் மேலே காணப்படும் வெளிச்சத்தின் இடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற ஒளியும் இடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள் இந்த பூமியை மூடி இருக்குது ஜனங்களையும் இந்த மூடி இருக்குது ஆனால் ஆண்டவர் தம்முடைய மகிமையை அனுப்புவார் தம்முடைய ஒளியை அனுப்புவார் உன் மேலே அப்போ இந்த காரிருள் நீங்கி வெளிச்சம் வரும்போது ஜனங்கள் வருவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது இந்த விதமான ஆச்சரியமான காரியங்களை கத்தர் இந்த நாளில் செய்கிறார் உங்க வாழ்க்கையில் ஆண்டவருடைய ஒளி வந்திருக்குது ஆண்டவருடைய மகிமை வந்திருக்குது ஆண்டவருடைய வெளிச்சம் வந்திருக்குது ஆண்டவருடைய கரம் நாளில் இறங்கி வரட்டும் முதலாம் ஆதாம் இழந்ததை இரண்டாம் ஆதாம் மீட்டெடுத்திருக்கிறார் முதலாம் ஆதாம் தேவ சமூகத்தை இழந்தான் ஆண்டவர் இறங்கி வருகிறதை அவன் இழந்து போய்விட்டான் ஆண்டவர் வந்து அவனை தேடுகிறார் ஆதாமே நீ எங்க இருக்கிறா எங்க இருக்கிறா நான் ஒழித்துக் கொண்டிருக்கிறேன் நான் இருக்கிறேன் என்னைக்கு உலகத்தில் பாவம் வந்ததோ அன்றைக்கு மனிதன் அந்த மகிமை இழந்து போய்விட்டான் பரலோகத்தின் மகிமை அதுக்கு முன்னால அவனுக்குள்ள வெளிச்சம் அவனுக்குள்ள மகிமை அவனுக்கு வஸ்திரம் இல்லாவிட்டாலும் மகிமை வெளிச்சம் மூடி இருந்தது அதை இழந்தான் ஆனால் ரெண்டாம் மாதமாகி இயேசு இந்த உலகத்துக்கு வந்தபோது சிலுவையில் மறித்த போது வஸ்திரமற்றவராக அவர் உனக்கு மறித்தார் மறித்தபோது போது திரைச்சேலை இரண்டாக கிழிந்தது அறுபது அடி நீளமும் முப்பது அடி அகலமும் உள்ள நாலு இன்ச் நிறைந்த திக்கான கேட்டன் அடைத்து கொண்டிருந்த அந்த கேட்டன் தேவ சமூகத்தை இழந்திருந்த இந்த பூமி மக்கள் இழந்திருந்த இந்த மகிமையை கிழித்தெறிந்து புதிய வழியை உண்டாக்குன ரெண்டாம் மாதமாக ஓ அருமையான தேவனுடைய பிள்ளைகளே இந்த தான் நம்ம பார்க்கணும் நேர அவரோட பேச உன்னால முடியும் உனக்கு இன்னொரு ஆள் தேவையில்லை இன்னொரு தீர்க்கதரிசி தேவையில்லை ஒரு பாஸ்டர் உனக்கு தேவையில்லை ஆண்டோரோட நீ பேசுறதுக்கு அவர் உனக்கு ஒரு புது வழியை திறந்திருக்கிறார் பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு பிரதான ஆசாரியன் தேவை பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு தீர்க்கதரிசி தேவை இன்றைக்கு உனக்கு நேரடியாக இயேசுவை பார்க்க பேச யாருக்கும் உரிமை இருக்குது அதுதான் புது மார்க்கம் புதிய வழி அந்த வழி உனக்கு பெரிய காரியத்தை செய்ய ஆச்சரியமா ஆண்டு வழியை திறப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை ஆபிரகாமோடு ஆண்டவர் பேசினார் பரலோகத்தில் இருந்து பூலோகத்துக்கு ஆண்டவர் இறங்கி வந்தார் ஆபிரகாம்னுடைய வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பார்க்கும்போது அந்த மகிமையை நீங்க பார்க்கலாம் ஆதிகம் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை வாசிக்கும்போது நாலாம் வசனத்தை வாசிக்கும் கத்தர் ஆபிரகாமை நோக்கி பேசுகிறார் அவனோட நீ தேசத்தை இனத்தை தகப்பன் விட்டு விட்டு புறப்படு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ நாலாம் வசனம் கத்தர் ஆபருகாம் சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான் கத்தர் ஆபருகாமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார் தரிசனமான அந்த இடத்துல கத்தருக்கு ஒரு பலிவு இடத்தை கட்டினான் ஆபருகாமோடு ஆண்டவர் அடிக்கடி பேசினதை பார்க்கறோம் இன்னைக்கு அது வளையற்பாட்டு காலத்தில் இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார் அந்த மகிமையை நம்ம பார்க்கணும் அவர் நம்ம கூட பேசுறத பார்க்கணும் உன் காதெல்லாம் என்னத்தையோ போட்டு பாட்டை பாட்ட கேட்டு காதை அடைச்சி போச்சு உனக்கு வாய் இன்னெல்லாமோ பேசி ஆண்டோர் பேசல சாமுவேல் இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு முன்பு ஏலி ஏலியினுடைய குடும்பங்கள் தேவ வசனத்தை கேட்க வேண்டியவங்க தேவ தரிசனத்தை பார்க்க வேண்டியவங்க அதெல்லாம் இழந்து போயிட்டாங்களே இந்த நாட்கள் அதை இழக்காதபடி கத்தர் இறங்கி கிரியை செய்ய சீக்கிரத்துல கத்தர் பல காரியங்களை செய்யணும் ஆபிரகாமோடு பேசினார் தொண்ணூத்தொன்பது வயசு ஆ ஆபிராமுக்கு ஆதி பதினேழாம் அதிகாரம் உண்ணாவசனத்தை பாருங்கள் ஆபிரகாம் தொண்ணூற்றி ஒன்பது வயதானது கத்துற ஆபரம் தரிசனம் ஆகி சர்வ வலமில்ல தேவன் நீ எனக்கு முன்பாக நடந்து இப்படி உத்தமனாயிரு தொண்ணூத்தொன்பது வயசில் உத்தமனாக இருக்க பேசுகிறார் அப்போ வாலிபர்லாம் எவ்வளோ உத்தமாக இருக்கணும் தொண்ணூத்தி ஒன்பது வயசு ஆளுக்கே உத்தமன் தேவை ஆண்டவர் தரிசனம் கொடுத்து பேசுகிறார் நான் சர்வ தேவன் தொண்ணூத்தி ஒன்பது வயசாச்சு நான் உனக்கு எழுபத்தைந்து வயதா நீ இருக்கும்போது உனக்கு குமார்னு கொடுப்பேன் சொன்னேன் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு உனக்கு ஆனா நான் இன்னும் சர்வ வலம் தேவன் தான் உனக்கு கொடுக்க வல்லமை உள்ளவன் உன்னோடு பேசுகிறத நம்ம பார்க்கிறோம் பரலோகம் பூலோகம் ஒரு தொடர்பு இருக்கிறது ஆதி அம்மன் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை வாசிப்போம் அம்ரேயின் சமபூமியில் அவனுக்கு தரிசனமானார் பகலின் உஷ்ணமான வேளையில் கூடாரவாசி உட்கார்ந்திருந்த போது இரண்டாம் வசனம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ மூன்று புருஷன் அவனுக்கு எதிரே நின்றார்கள் அவர்களை கண்டவுடன் அவன் கூடாரவாசிலிருந்து அவர்களுக்கு எதிர்கொண்டு ஓடி மட்டும் குனிந்தான் மூன்று தூதர்கள் வீட்டில் அவன் வெளியில உட்கார்ந்து போது உஷ்ணமான வேலையில வர்றாங்க அவங்க பார்த்த உடனே தரம் மட்டும் குனிகிறான் அதுல ஒருத்தர் ஆண்டவரா இருக்கணும் காரணம் அந்த சோதம் குமாரா பட்டணத்துக்கு போகும்போது ஆண்டவர் கூட போகல காரணம் அங்கே அசுத்தமான ஒரு இடத்துக்குள்ள போக முடியல அவர் போயிட்டார் ரெண்டு தூதர்களை அனுப்பி வைத்தார் வாழ்க்கையில உன் தேவன் உன் வீட்டை விசிட் பண்ணனும் உன் வீடு பரிசுத்தமா இருக்கணும் ஆபிரகாமோடு இறங்கி வந்த தெய்வம் பேசின தெய்வம் வீட்டை ஆசீர்வதித்த தெய்வம் இன்றைக்கும் உன் ஆசிர்வதிக்க இறங்கி வந்து வீட்டில் தங்கி இருந்து அவன் ஆகாரம் கொடுக்கும் வரைக்கும் உட்கார்ந்துருந்து புசித்து சாராலை ஆசீர்வதித்து அவள் சந்தேகப்பட்டு சிரித்த போதிலும் நகைத்த போதிலும் ஆண்டவர் அவளுக்கு கொடுத்த வாக்கின்படி குறித்த காலத்தில் நான் திரும்ப வருவேன் உற்பத்தி திட்ட காலத்தில் நீ ஒரு குழந்தை அணைத்து கொள்வாய் என்று சொன்ன ஆண்டவர் ஆச்சரியமான காரியங்களை செய்தார் வானத்திலிருந்து கத்தர் கூப்பிட்டார் ஆபிரகாமை இருபத்தி அதிகாரத்தில் அவனை சோதித்த பின்பு ஆண்டவர் வானத்திலிருந்து அவனை கூப்பிட்டு பிள்ளையாண்டன் மேலே உன் போடாதே நீ எனக்கு பயப்படுகிறோம் என்று இப்பொழுது நான் அறிந்து கொண்டேன் உன் வானத்தின் நட்சத்திரத்தை போல உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி அவனை ஆசிர்வதித்த அந்த தேவ கரம் அந்த தேவ சமூக இன்னைக்கும் உன்னை ஆசிர்வதிக்க வல்லமை உள்ளதாயிருக்கிறது ஈசாக்கை நாம் பற்றி படிக்கும்போது ஆதி அவன் இருபத்தாறு ரெண்டு மூணு வாசிப்போம் கத்திர அவனுக்கு தரிசனமாக்கி ஏத்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்தில் குடியிரு இந்த தேசத்தில் வாசம் பண்ணு நான் கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் நான் உனக்கும் சந்ததிக்கும் இந்த தேசத்தை யாவையும் தந்து உன் தகுப்பனாயி ஆவராவும் நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன் என்று ஈசாக்கு ஆண்டவர் தரிசனம் கொடுத்து அவனோட பேசுகிறார் ஏப்துக்கு நீ போகாத பஞ்சம் வந்தாலும் ஏப்துக்கு போகாத இங்கே இரு நான் உன்னை போஷிப்பேன் உன்னை ஆசீர்வதிப்பேன் பஞ்ச காலத்திலயும் ஈசாக்கு வித விதித்த போது நூறு மடங்கு உனக்கு ஆசீர்வாத கொடுத்தார் உன்னையும் கத்தர் கைவிட மாட்டார் ஆண்டவர் சொன்ன இடத்துல இரு ஆண்டவர் நிச்சயம் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பழுகி பெருக பண்ணுகிற தேவம் உன் தாப்பனாகி ஆப்ரகாமுக்கு கொடுத்த உடன்படிக்கை உனக்கும் நிறைவேற்றுவார் நாமெல்லாம் ஆபிரகாமின் பிள்ளைகள் ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் உலகத்தில் உள்ள அனைவருக்கும் வரும் ஆவியை குறித்த ஒரு ஆசீர்வாதம் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம் ஆகினாலே உங்கள் வாழ்க்கையில் ஆபிரஹாமினுடைய ஆசீர்வாதம் சந்ததி சந்ததியாக இறங்கி வந்து இயேசு கிறிஸ்து மூலமாக முழு உலகத்துக்கும் வந்து ஆசீர்வாதம் வந்திருக்கிறது வல்லோகத்தில் இருந்து இறங்கி வருகிற தேவ தரிசனத்தை பார்க்க யாக்கோபை பற்றி படிக்கும்போது ஆதியாம் இருபத்தி எட்டு மூணு நாலையும் வசிப்போம் ஆதியாமி இருபத்தெட்டு மூணு நாலு சர்வ தேவன் உன்னை ஆசிர்வித்து நீ பல ஜனக்கூட்டமாகும்படி நீ பழுகவும் பெருகவும் பண்ணுவார் தேவன் ஆபுராம கொடுத்ததும் நீ பரதேசியாய் தங்குறதுமான இந்த தேசத்தை சுதந்திரித்து கொள்ளும்படி ஆப்ரகாமுக்கர்லயும் ஆசீர்வாத உனக்கும் சந்ததிக்கு தருவேன் யாக்கோபு என்ற வனாந்திரத்துல பிரயாணமா போகும்போது ஒரு கல்லை எடுத்து படுத்த போது பரலோகம் அவனுக்கு நேராக திறந்து ஒரு ஏணி பரலோகத்தை ஏறி இறங்குகிற தூதர்கள் ஏறி இறங்குகிற ஒரு ஏணி கத்தர் மேல இருந்து பார்த்து அவனோட பேசினார் யாக்கோபு ஆண்டவர் அந்த பல்லவத்துக்கும் பூலோகத்துக்கும் ஏனையை நியமித்து உன்னை ஆசீர்வதித்து நீ படுத்திருக்கிற பூமி உனக்கு தருவேன் நீ போகிற இருந்தெல்லாம் உன்னை ஆசிர்வைத்து உன்னை பெருக பண்ணுவேன் சொன்ன போது இங்கே இது ஒரு பயங்கரமான ஸ்தலம் இங்கே கத்தர் இருக்கிறார் என்று எனக்கு பெத்தேல் என்று பேரிட்டது போல கத்தருடைய கரம் இறங்கி வரட்டும் பல்லவத்துக்கும் பூலோகத்துக்கும் ஒரு இணைப்பு வரும் என்பதில் சந்தேகமே இல்லை ஒரு தேவனுடைய மனுஷன் சாது சுந்தர் சிங் ஜெபித்தது போல வாழ்க்கையில தானும் ஜெபிக்கணும் கத்தரை பார்க்கணும்னு சொல்லி விடாம போராடி ஜெபித்தாராம் சாது சுந்தர் சிங் அவ்வளவு ஊக்கமாய் ஜெபித்தார் அவருக்கு தேவன் ஒரு தேவன் இருக்கிறார் என்று தரிசனம் அளித்தார் கல்வாரி சிலுவையின் காட்சியை கொடுத்தார் அதே போல ஆண்டவரை நானும் பார்க்கணும் அப்படின்னு அவர் ஜோமன ஆரம்பித்தார் ஒரு மணி நேரம் ஜோம் கண்ணை திறந்து பார்த்தார் ஒன்றும் காணும் இன்னும் ஆண்டவரை விடாம நோக்கி நான் ஜோம் பண்ணுவேன் ரெண்டு மணி நேரம் ஜோம் பண்ணார் ஒன்றும் நான் இப்போ ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லி கண்ணை நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஜோம் பண்ணார் கண்ணை திறந்து பார்த்தா ஒன்றும் இல்லை அவர் விடாம எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம கதவை பூட்டி யாரும் என்னை பண்ணக்கூடாதுன்னு கத்திர நான் பார்க்கணும்னு விட்டா அப்படியே ஜெபம் பண்ணார் ஆறு மணி நேரம் கழித்து அவர் இருந்த எட்டம் அந்த ஜன்னல் எல்லாம் ஆட ஆரம்பிச்சிச்சு என் ஜன்னல் காத்து அடிக்க ஆரம்பிச்சிச்சு ஜன்னலில் வெளியே இருந்து காத்து வருதுன்னு பூட்டினாலும் அறைக்குள்ள காற்று அடிக்க ஆரம்பித்து ஒரு பெரிய அக்கினி தழல் போல ஒன்று அறைக்குள்ள வந்தபோது போது அவரால் தாங்க முடியல பாய்ந்து கதறி விழுந்தார் அந்த பிரசன்னத்தை சகிக்க முடியல அவரால் தேவனை பார்ப்பது எளிதல்ல சந்திப்பது எளிதல்ல அவரே வர வேண்டாம் அக்கினி வந்தா போதும் காற்று வந்தா போதும் உன்னால தாங்க முடியாது வாழ்க்கையில பரலோகமும் பூலோகமும் சந்திக்கப்படும் போது எழுப்புதலை பார்ப்போம் கண்களை மூடி நாம் ஜவம் அணுவோம் இயேசுவே ஆபிரகாம் ஈசா யாக்கோபு அவர்கள் எல்லாரும் உம்மை சந்தித்தால் நீர் அவர்களோடு பேசினீர் பர்சுத்தாவியானவரே எங்களுக்கு உள்ளே இருந்து இந்த நாட்களில் பேசும் உம்மோடு நாங்கள் இடைப்படவும் பரலோகம் எங்களோடு இடைப்படவும் இந்த போலோகத்திலே மகிமையை பார்க்க ஒரு எழுப்புதலை காண உதவி செய்யும் எங்களை ஆசிர்வதித்திரலும் இன்றைக்கு செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் பரலோகத்தின் மகிமையை தங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்க ஊழியத்தில் அனுபவிக்க உதவி செய்யும் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜபிக்கிறோம் பிதாவே ஆமேன் ஆமேன் கத்தர் உங்களை ஆசிர்வதிப்பார் ஒவ்வொரு வாரம் இந்த நேரத்தில் காதுளவன் கேட்க கடவன் நிகழ்ச்சியில் எழுப்புதலை குறித்து கேட்க தவறாதீங்களும் மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள் சத்தியம் டிவிக்கு நன்றி சொல்லுகிறோம் கத்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக